Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Tamilnadu டில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் பகுதியில் வந்து தர்ஷினி அப்படிங்கிற ஒரு பெண் வந்துட்டு ஒரு கண்டுபிடிப்பை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிப்பை வந்து கூகுள் நிறுவனமே பாராட்டி மூக்கில் வந்து விரல் வைக்கிற அளவுக்கு வந்துட்டு அவங்க வியந்து போயிருக்காங்களா. அப்படி என்ன ஒரு கண்டுபிடிப்பு அந்த பெண்ணு வந்து கண்டுபிடிச்சுன்னு கேட்கும்போது நம்மளுக்கே ரொம்ப புல்லரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து ஏடிஎம் மிஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டுகள் மட்டும்தான் வந்துட்டு வரும் நம்ம கார்டை வந்து ஸ்வைப் பண்ணா. பட் ஆனால் தர்ஷினி கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புல வந்துட்டு நோட்டுகள் மட்டும் இல்லாமல் சில்லறை கூட அந்த வந்து மிஷன்ல வருமா. இந்த ஒரு கண்டுபிடிப்பை கூகுள் நிறுவனம் வந்துட்டு அவ்வளோ வந்து பாராட்டியிருக்காங்க. இப்போ வந்து நிறைய பெற்றோர், அப்பா இந்த பொண்ணு வந்து மேட்டுப்பாளையத்துல எந்த ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறா, ரொம்ப பணக்கார ஸ்கூல்ல படிச்சு இந்த கண்டுபிடிப்பை பிடிச்சிருக்காளோ அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் யோசிக்கலாம். பட் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப பெருமைப்படக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் வந்து தர்ஷினி வந்து படிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஸ்கூல்ல இருந்து தான் தர்ஷினி இவ்வளோ ஒரு பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் கோயம்புத்தூர்ல இதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர் வந்துட்டு பொதுவாக வந்துட்டு ஏசி பெட்டிகள் வந்து இருந்தால் மட்டும்தான் ஏடிஎம் மிஷின் வந்து ஓடும். ஏசி வந்து ஏடிஎம் மிஷின் வந்துட்டு ரொம்ப சூடாகக்கூடாது, அதனால தான் வந்துட்டு ஏசி வந்து ஒவ்வொரு ஏடிஎம்லையும் வந்து பொறுத்திருக்காங்க. பட் இது எல்லாத்தையும் தாண்டி அந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த மாணவன் கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி இல்லாமலேயே வந்து ஏடிஎம் வந்து இயங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு அவருக்கும் வந்து பாராட்டுகள்லாம் போன வருஷம் வந்து குவிந்தாங்க. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாணவன் எங்க இருக்காரு, அவர் கண்டுபிடிப்பு எவ்வளோ அளவுக்கு அங்கீகாரமாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஸோ உண்மையிலேயே இந்த மாதிரியான பதிவுகள், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் வந்து ஃபார்வர்ட் செய்யணும். தர்ஷினி அப்புறம் கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த மாணவனோட புகழ் வந்து Tamilnadu முழுக்க பரவி அவங்க பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவு வந்து அவங்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு நிறைய மாணவர்கள், முக்கியமா சொல்ல போனா அரசு பள்ளி மாணவர்கள் கண்டுபிடிக்கிறது உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கேட்டீங்க அப்படின்னா ஒரு செலிபிரிட்டி, ஒரு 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 பெரிய ஆட்கள் வந்து கண்டுபிடிச்சா அவங்க குழந்தைங்களை தான் வந்து நிறைய தூக்கி வைக்கிறோம். ஸோ இந்த பதிவை தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தர்ஷினி மாதிரியான அரசு பள்ளிகளில் கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் வந்து கண்டுபிடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரம் நம்ம ஷேர் பண்ணக்கூடிய ஒரு ஷேரிங்ல தான் இருக்கு. இந்த பதிவை வந்து தயவு செஞ்சு உங்க நண்பர்கள் கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.